மனைவி ஊருக்கு போயிருந்தபோது கணவர் எழுதிய கவிதை. ஆண்டிற்கு ஒரு முறை 2 வாரம் தாய் வீடு செல்கிறாள் மனைவி. நீயும் குழந்தைகளும் இல்லாமல் பொலிவில்லாமல் களையில்லாமல் இருக்கிறது வீடு. காப்பி போட அடுப்பில் பால் வைத்தால் பாதி பொங்கி வழிந்து விடுகிறது. வீடு கூட்டிய 2 நாட்களில் மூட்டு வலியும் இடுப்பு வலியும் வந்து விடுகிறது. செலவிற்கு பயந்து சமைக்க ஆரம்பித்தால் உப்பு போட மறந்து விடுகிறது. சொத்தை காய்கறிகளையும் அழுகிய பழங்களையும் இருமடங்கு விலை வைத்து தலையில் கட்டிவிடுகிறார் வண்டிக்காரர். கசக்கி பிழிந்து துவைத்தாலும் துணி கிழிந்து விடுகிறது. மோட்டார், தண்ணீர், டிவி மூன்றையும் அணைக்காமலே தூங்கி விடுகிறேன். கதவை பூட்டாமலும் சிலிண்டர் எரிவாயுவை அணைக்காமலும் வெளியே சென்று விடுகிறேன். இட்லி மாவிற்கும் தயிருக்கும் வேறுபாடு தெரியாமல் இருக்கிறது. இப்படியாக தனிமையில் தவித்து போனாலும் நீ வந்தவுடன் வாய் கூசாமல் நீ இன்னும் ஒரு வார காலம் இருந்துவிட்டு வந்திருக்கலாம் என்று கூறுகிறேன். நான் ஜாலியாக இருக்கிறேன் என்று. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே.